புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயம் செஞ்சதா அத்தன்டிகேஷனா வந்துருச்சு, குர்ஆன்ல இருக்குதுன்னா அது சரின்னு அர்த்தம். அது முற்போக்கு சிந்தனை, அது என் அறிவுக்கு புலப்படல, தெரியல. முதல்ல நீங்க வெரிஃபை பண்ண வேண்டியது இவர் அல்லாவா அல்லாவுடைய ரசூலான்ட்டு முதல்ல வெரிஃபை பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து அதுதான் அதுதான் அவர் கிளியரா சொல்றாரு. யாரு? சரவணன் பரமானந்தம். அவர் என்ன சொல்றாரு அந்த வீடியோ அந்த பதிவுல, ஒருவரை நான் இறை தூதர் என்று கூறிவிட்டால் அதற்கு பிறகு அவரை வந்து நான் விமர்சிப்பதற்கு எனக்கு தகுதி இல்லாமல் போய்விடுங்கிற. கரெக்ட். இறை தூதர்னா முடிஞ்சு போச்சு, இறை வழிகாட்டுதல் அவ்வளவுதான், எல்லாமே வழிகாட்டுதல் தான். அதுல சரி தப்பு என்ன இருக்கு? ஒண்ணும் இல்ல. அப்போ இப்ப இயற்கையில ஏதாவது தப்பு இருக்கா? படைப்பு அல்லாவுடைய படைப்புல எது தப்பு சொல்லுங்க? பாம்பு படைச்சிருக்க கூடாதுன்னு சொல்றீங்களா? அது எல்லாரையும் கொத்து, அதுக்கு பின்னாடி என்ன சில பிலாசபி இருக்கு அது தேடி பாருங்க, அது ரீசன் என்ன இருக்குன்னு. இப்படிதான் பார்த்தா நமக்கு என்ன தெரியும்? பாம்பு கொத்துது, இந்த மாதிரி ஒரு ஜீவனை போட்டு நம்மளெல்லாம் படாப்படுத்து கடவுள். போய் பாருங்க, கொசு எதுக்கு படைச்சிருக்காரு, அதுக்கும் ரீசன் இருக்கும். தவளை ஏன் படைச்சிருக்காரு, அதுக்கும் ரீசன் இருக்கும். அப்போ நான் எல்லா உயிரினங்களுக்கும் நீங்க ரீசன் நீங்க தான் கண்டுபிடிக்கணுமே தவிர உங்களுக்கு தெரியாதனால உங்களுக்கு துன்பம் தரக்கூடிய விஷயங்களை அவர் படைச்சிட்டாருன்னு நீங்க நினைக்க, உங்களுக்கு அறிவு இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு ஆபரேஷன் நடக்குது, அந்த இடத்துல ஒரு கிராமவாசி ஒருத்தர் உள்ள வந்துட்டாரு, வந்து பாக்குறாரு, நாலு பேர் சேர்ந்து ஒரு ஃபேமிலியை அழிக்க பாக்குறானுங்க. அந்த குடும்பமே அந்த ஆளை நம்பிதான் இருக்கு. நெஞ்ச ரெண்டா பொளந்து அதை கேமராவும் பிடிக்கிறானுங்க, அதுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு நாலு பொட்ட பிள்ளைங்க. என்ன அநியாயமாப்பா இது, இதா என்ன அநியாயம் அப்படின்னு நினைச்சா நீங்க என்ன சொல்லுவீங்க? இது முற்போக்கு கருத்து, இது வந்து ஒரு பயங்கரமான ஒரு கருத்து. அந்த ஆபரேஷன் அதே சரி தப்பா ரெண்டாவது விஷயம், அது தனியா வைங்க, புரியுதா? நான் அதுக்கு சொல்லல. இப்போ இப்படி ஒருத்தர் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தெரியும்? சாவடிக்கிறான்னு தெரியும். அப்போ வாழ வைக்கிறாங்கிறது யாருக்கு தெரியும்? அது என்ன நடக்குதுங்கிற அறிவு இருக்கிறவனுக்கு தான் அது தெரியும். அது என்ன, அது வந்து உயிர் கொடுக்குற வேலை நடந்துட்டு இருக்குது, இவர் வந்து மிகப்பெரிய ஆபத்துல இருந்து இவங்களை காப்பாற்றக்கூடிய அந்த வேலை வந்து நடந்துட்டு இருக்குது, இவர் வயிற்றுக்குள்ள அந்த இரும்பு பொ பொருள் ஒன்று உள்ள நுழைஞ்சிருச்சு, அது வெளியே எடுத்தாதான் அவரால் வாழ முடியும், அதுக்கு ஆப்ரேஷன் தான் ஒரே வழி. இல்லை சித்த வைத்தியத்துல எடுக்க முடியுமா? உள்ள ஒரு இரும்பு டமக்குன்னு ஒன்று உள்ள பூந்துருச்சு ஒரு ஒரு ஃபேக்டரியில எடுத்துட முடியுமா? ஒன்றும் பண்ண முடியாது. இயற்கை அது ரெண்டா பொழந்து தான் ஆகணும். பொழந்து அது எங்க இருக்குது ஆப்ரேஷன். இப்போ இந்த ஒட்ட வைக்கிறாங்க இல்லையா, கை காலில் எல்லாத்தையுமே போட்டு ஆக்சிடென்ட் ஆன உடனே. அப்போ இது தெரியாதவனு என்ன நினைப்பான், ஏற்கனவே உள்ள துண்டு போயிருச்சுன்னா இன்னும் பெருசா கிழிச்சு விட்டானுங்கடா படுவாயிங்க, சின்னதா ஒரு காயம் வந்துச்சுன்னு போய் கூட்டுட்டு போனா இன்னும் பெருசா கிழிச்சு விட்டானுங்க படுவாயிங்கன்னு நினைச்சிட்டு இருப்பான். இப்படிதான் நம்ம நினைக்கிறோம் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய வேலையோட அதுல இருக்கக்கூடிய ஹிக்மத்தை நம்ம புரியாம. அதனாலதான் அல்லாஹ் முஸ்லீம்களுக்கு இப்போ இந்த இடத்துல சொல்றேன், அதோட ஹிக்மத் என்னங்கிறது கரெக்டா சொல்றேன். முதல்ல முஸ்லீம்கள் பதறக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு காரியம் செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பா அதை தேடி பிடிச்சு பாருங்க, அது யாராவது ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணி உலமாக்கள் எழுதியிருப்பாங்க. உங்க பிராண்டட் உலமாக்கள் வந்து எழுதலை அப்படின்னா அதுக்கு வந்து கம்பெனி வந்து பொறுப்பாகாது. நீங்க வந்து அறிவை தேடுங்க, இருக்கும். நீங்க உங்க கம்பெனி சீலோட இருக்கக்கூடிய அறிவு உலமாக்களை மட்டும் தேடினீங்கன்னா கண்டிப்பா கிடைக்காது. நீங்க எல்லாரையும் ஆலிமுன்னு மதிங்க பாருங்க, உங்களுக்கு வந்து ஹிக்மத் வந்து அதோடைய ஹிக்மத் கிடைச்சிரும். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி அல்லாஹ் எப்படி நம்ம பார்க்கணும்னு நல்லா சொல்றான்னா, முகம்மது, உம் இறைவன் மீது சத்தியமாக அவர்கள் தங்களுக்கிடையே ஏற்பட்ட பிணக்குகளில் உம்மை நீதிபதியாக ஏற்றுக்கொண்டு பின்னர் நீர் அளிக்கின்ற தீர்ப்பு குறித்து தம் உள்ளங்களில் எத்தகைய அதிருப்தியும் கொள்ளாமலும் முற்றிலும் அதற்கு அடிபணியாதவரை அவர்கள் நம்பிக்கை கொண்டவர்கள் ஆக மாட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தீர்ப்பு சொல்றாங்க. இது மனித குலத்துல சரியா தப்பாங்கிற ஒரு டிபேட்ல போயிட்டு இருக்கு. அப்ப ரசூலா சொல்றாங்க இதுதான் சரியானதுங்கிறாங்க. ஆனா அந்த தீர்ப்பு பார்த்துட்டு ஐயா பொசுக்குன்னு இப்படி சப்போர்ட் பண்ணிட்டாரு, இதுக்கு நான் எப்படி சப்போர்ட் பண்ணி பேசுவேன்னு சொல்லி நீ அதிருப்தியில இருந்தீங்கன்னா நீ மூமினே கிடையாதுங்கிறாங்க. யார் சொல்றா? அல்லாஹ் சொல்றான். அப்ப ஒரு குருட்டு நம்பிக்கை வந்து அல்லாஹ் ஊக்கப்படுத்துறானா? குர்ஆன்ல குருட்டு நம்பிக்கை இல்லை. மறுமை நாள்ல உண்மையான நம்பிக்கைக்கு மட்டும்தான் அங்க கூலி கிடைக்கும். புரியுதா? மேலும் இது வந்து நாலாவது அத்தியாயத்துல அறுபத்தஞ்சாவது வசனம், அது முன்னாடி சொன்ன வசனம். இது வந்து பாத்தீங்கன்னா, மேலும் இவ்வாறே முஸ்லிம்களான உங்களை நாம் உம்மத்தன் வசத்தன் சமநிலையுடைய சமுதாயமாக ஆக்கினோம். நீங்கள் மக்களுக்கு சான்று வழங்குபவராகவும் இறை தூதர் உங்களுக்கு சான்று வழங்குபவராகவும் திகழ்ந்திட வேண்டும் என்பதற்காக எந்த திசையை நோக்கி நீர் தொழுது வந்தீரோ அதை கிப்லாவாக நாம் ஆக்கி வைத்ததெல்லாம் யார் இத்தூதரை பின்பற்றுகிறார்கள், யார் மாறி சென்று விடுகிறார்கள் என்பதை நாம் அறிவதற்காகத்தான் அல்லாஹ் சொல்றான். ஆனால் அல்லாஹ் காட்டிய நேர்வழியை பெற்றிருந்தவர்களுக்கு அது சிறிதும் கடினமாக இருக்கவில்லை. அல்லாஹ் உங்களுடைய ஈமானை, நம்பிக்கையை ஒருபோதும் வீணாக்கி விட மாட்டான். நிச்சயமாக அல்லாஹ் மனிதர்களிடத்தில் அளப்பரிய கருணையும் மிகுந்த பரிவும் உடையவன் என்பதை உறுதியாக அறிந்து கொள்ளுங்கள். என்னடா சம்பந்தம் நம்ம கிப்லா வசனம் பேசுறேன்னு நினைச்சுக்காதீங்க. இது என்ன மேட்டர்னா, எல்லா காலகட்டத்திலையும் நம்ம நெஞ்சில குத்துற மாதிரி ஒரு சப்ஜெக்ட் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழியா செய்ய வச்சிருப்பாங்களா, அது நமக்கு டைஜஸ்ட் ஆகாது. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அந்த செயல், அந்த காலத்துல வாழ்றவனுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு செயல் பிடிக்காம இருக்கும். எப்படி இதை நான் வக்காலத்து வாங்குவேன்? இத்தனை நாள் கிப்லா இதுதான், இந்த இப்போ கிப்லா இந்த பக்கம், இப்ப இன்னைக்கு வந்து பைத்துல் முகத்தஸ் நோக்குனா நம்முடைய தொழுகை கூடுமா? அடிப்படை ஷரத்துல என்ன? முதல் ஷரத்து கிப்லா பண்ணணும். அப்ப அன்னைக்கு தொழுத தொழுகை யாரு? இவருக்கு ஏன் மாத்தி மாத்தி கிப்லா பேசணும்? அப்ப ஏன் பதினாறு மாசம் இப்படி வச்சாரு? அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான், நான் நபியை ஃபாலோ பண்றவங்க யாருண்டு? ஏன்னா நபி இல்லைன்னா இஸ்லாம் இல்லை. இங்க குரானுக்கு இன்டர்பிரிட்டேஷன் இன்னைக்கு நாம கொடுக்க போய் தான் பிரச்சனையே வந்தது. நாம சொல்ற எஸ்கட்டாலஜி சம்பந்தப்பட்ட சப்ஜெக்ட் இல்ல, இகாமத்து தீன் சப்ஜெக்ட். குரானுக்கு ரசூல்லா கொடுத்த வாழ்வியல் விளக்கம் அதுதான் அத்தன்டிக்கானது. அவங்க எப்படி வாழ்ந்தாங்க அதுதான் அதுக்கு மீனிங். அல்லாவை பெருமைப்படுத்துவதற்கு என்ன அர்த்தம்னு ரசூல்லா சொல்றது, நீ சொல்லக்கூடாது. அல்ஹம்துலில்லாஹி கபீரா வ சுப்ஹானல்லாஹி வசீரான்னு விட்டு நீ போட்டு நீ வந்து சொல்லக்கூடாது. அதை ரசூலா சொல்லியிருக்கணும். இதுக்கு அதுதான் விளக்கம்ன்ட்டு நாங்க சொல்லுவோம், அதுக்கு இதுதான் விளக்கம் ரசூலாவுடைய வாழ்க்கையில கொடுப்போம். அது இல்லைன்னு நீ ஒத்துக்கணும். நீங்களும் ஒத்துக்கிறீங்க, அதான பிரச்சனை. நீங்க ஒத்துக்கிட்டு ம மறுத்து பேசுறீங்க. அதான் சொல்றாங்க, நம்பிக்கை கொண்டு அதுக்கப்புறம் நீங்க நிராகரிக்கிறீங்க. இப்ப இங்க என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அல்லாஹ் இதை ரிப்பீட் இது வச்சே தீரும், கசக்கும். இது வந்து மதீனாவாசிகளுக்கு, அந்த யூதர்களுக்கு கசந்துச்சு. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ம இன்னொரு சம்பவமும் நடக்குது. எது? ஜைனப் ரலியல்லாஹுடைய திருமணம். இதுவும் கசந்துச்சு. என்னடா இப்படி பண்ணிட்டாரு, ஊர்ல வழக்கமே கிடையாது. எது? வளர்ப்பு மகனுடைய பெண்ணு தலாக் விட்டப்பட்டதுக்கு அப்புறம் அது வந்து மறுபடியும் அது மருமகளாக தான் கருதப்படும். அப்ப அந்த பெண்ணை கல்யாணம் பண்றதுக்கு ஒரு இதே கிடையாது, அனுமதி கிடையாது. அது மிகவும் அருவருப்பாக பார்க்கப்பட்ட ஒரு சம்பவம். இத்தனைக்கு தன்னுடைய சித்தியை கூட இவங்க வச்சுக்கிறது பெருமையா பார்த்தாங்க. அவங்களுடைய சில சில ஊர் கல்ச்சர் அப்படி இருக்கும், புரியுதா இல்லையா? இப்போ இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம இந்து சகோதரர்கள் வந்து பாத்தீங்கன்னா அக்கா பையனை அக்கா பொண்ணை வந்து கட்டிக்குவாங்க. நாம வந்து சித்தி பையனை அண்ணன் சின்ன அண்ணன் அண்ணன் தங்கச்சி பொண்ணை வந்து ஒருத்தர் ஒருத்தர் கட்டி கொடுத்தா நம்ம என் தம்பி கட்டி கொடுத்துட்டீங்க. நாம என்ன சொல்லுவோம், மாமா அப்படிங்கிறது நாங்க அது தப்பும்போம், அவங்க இது தப்பும்பாங்க. புரியுதா? அது மாதிரி ஒவ்வொரு கட்டத்திலையும் ஒவ்வொரு சடங்கு மிகவும் அருவருக்க அரு அருவருக்கப்பட்டதா பார்க்கப்படும். அந்த விஷயங்களை தன்னுடைய தூதர் மூலமா அது போலி அது போலி விஷயமாக இருந்தால் அல்லாஹ்வுக்கு தான் தெரியும் இந்த உறவு முறைகள்ல ஏன் ஹலாலாக்குனா ஏன் ஹராமாக்கணும். அதோடைய டிசிஷன் அத்தாரிட்டி யாரு? அல்லாஹ் தான். அவன் தான் முடிவு பண்ணுவான். அவன் அவனுடைய பூமி, அவனுடைய ப்ராடக்ட், நம்ம வந்து அவன் சொல்றதான் கேட்டு நடந்தானு. ஸோ இந்த இடத்துல ரசூல்லா மேல வரலாறு பூரா வச்ச கேள்வி எதுன்னா இதுதானே தவிர அது கிடையாது. எது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா எப்படி கல்யாணம் பண்ணலாங்கிறது காஃபிர்கள் எங்கேயுமே அது ஒரு டிபேட்டாவே ஆக்கல. ஆனா இந்த விஷயத்த ஒரு டிபேட் ஆக்குனாங்க. யாரு? ஜைனப் ரலியல்லாஹு அவங்கள விஷயத்துல டிபேட்டா ஆக்குனாங்க. அதுவே நாம பிளஸ்ன்னு சொல்லி நீ சொல்றோம். ஏன்னா இது பாருங்க, நபி தன் விருப்பத்தின்படி தன்னுடைய மதிப்பை உயர்த்தி கொள்வதற்கு இஸ்லாத்தை வந்து கொண்டு வந்திருந்தா அந்த அரபுகள் மிகவும் வெறுத்த ஒரு செயலை செஞ்சு இது இருப்பாங்களா? ஆல்ரெடி இங்க கெட்ட பேர் போயிட்டு இருக்கு, சொந்த லாபத்துக்காக இவரு சண்டையை மூட்டி விடுறாரு, போற இவருக்கு பதவி ஆசை வந்து போச்சு, வர போற வியாபார கூட்டத்தெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கு. இதெல்லாம் மதியம் நடக்குது. ஏற்கனவே அவங்க போட்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. முனாஃபிகள் வந்து டெய்லி அன்சாரிகள்கிட்ட யாரை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்க, பெரிய இம்சியா இருக்குது இவங்களோட, என்ன ஏதோ வந்தா ஓரஞ்சாரமா உட்காந்து ஒரு பள்ளிவாசல் கட்டிட்டு உட்காரதை விட்டு போட்டு இங்க வந்துட்டு போயிட்டு உரண்டு இழுத்துட்டு வராங்க. அங்க போயிட்டு நக்லால போய் பார்த்தா மக்கா ஹரமுகள்ல உள்ள போய் என்ன ஹரம் புனித மாதத்துல அடிச்சு விட்டு வராங்க. இப்ப பார்த்தா அவங்க காலங்காலமா வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கிற குறைசிகளை பிடிச்சி டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்ன நடக்குது? நாங்க அமைதியை விரும்புறோம், நீங்க என்னத்தை விரும்புறீங்க? என்ன இவர் அல்லாவுடைய ரசூலுங்கிறீங்க, ஒரே பஞ்சாயத்துல இழுத்து விட்டுட்டு இருக்கிறாரு. கேட்டா பாரசீகம் கிஸ்ரா வரும்னு பார்த்தா நாலுக்கு நாள் அடி வாங்கிட்டு வந்திருக்காங்க, எழுபது பேர் செத்து இருக்காங்க. இவருக்கே வாய் மேல ஒரு குத்து விழுந்திருக்குது. கேட்டா மலக்குமார்கள் மூவாயிரம் பேர் வந்தாங்க. மலக்க எங்கெங்க நாங்க பார்த்தோம், ஒன்னுத்தையுமே காணோம். அல்லாவும் அல்லாவுடைய ரசூலும் ஏமாற்றக்கூடிய வாக்குறுதிகள் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, இது என்ன நடக்குது அப்படின்னாங்க. அப்ப இந்த டெஸ்ட் எல்லாம் எல்லா காலத்தையுமே வச்சிருப்போம். அதுக்கப்புறம் பார்த்தா இது இது நடக்குது. அப்ப டவுட் நாங்க சொன்னோம்ல, பின்னாடி என்ன இது ஏதோ ஒரு நோக்கத்துடன் சொல்லப்படும் செய்தின்னு குரானை பத்தி பேசுதா? குரான்லயே இருக்கா? அப்ப என்ன இருக்காங்க, இவர் இவரு தனக்கு பிடிச்சதெல்லாம் அல்லா பேர்ல இட்டு கட்டிட்டே போறாருங்க. இவருக்கு ஒரு கண்ணு அவங்க மேல, யாரு? ஜைனப் ரலியல்லாஹு மேல. அதனால என்ன பண்ணாங்க, எப்படி டேக்கா வந்து ஹிஜ்ரத் போலாமான்னு கூட்டிட்டு வந்து என்னென்னமோ அடிச்சு விட்டானுங்க. அது ஒரு பக்கம், ஆயிஷா ரலியல்லாஹு மேல அவதூறு ஒரு பக்கம், எத்தனை தாக்குதல் நடந்தது. அதெல்லாம் ரசூலா எப்படி ஃபேஸ் பண்ணாங்க. முதல்ல நமக்கும் ரசூலாவுக்கு பெரிய கேப்பு. அதனால ரசூலா வாழ்க்கையில என்ன நடந்துச்சுன்னே நமக்கு தெரியாது. நமக்கு பிரச்சனை என்ன, குர்பானி கூட்டு குர்பானி கொடுக்கலாமா கூடாதா, தோல் யாருக்கு கொடுக்கணும், எங்களுக்கு பிரச்சனை, நகம் வெட்டலாமா கூடாதா, முடி இப்படி போயிருச்சே என்ன, ஐயோ நான் சொரியும் போது நாலு கீழே விழுந்துருச்சே, இது என்ன பிரச்சனை, பத்து நாள் முடி வெட்டக்கூடாது, இதுதான் நம்ம நம்ம தீன், இவ்வளவுதான் நம்ம தீன். இதெல்லாம் நம்ம பார்க்கறதே இல்லை. அதுதான், அதனால தான் நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும், ஒரு விஷயம் முதல்ல புரிஞ்சுக்கணும், ரசூல்லாவிட்ட இருந்து எந்த செயலும் தவறா வராது. அல்லாஹ்வுடைய ப்ரொடெக்ஷன் ரசூல்லா மேல இருக்கு. அது எல்லாமே குர்ஆன்ல அல்லாஹ் வந்துட்டு கிளியர் பண்ணிட்டான். அப்ப அதனால அல்லாஹ்வுக்கு தீன் கத்துக் கொடுக்குற அந்த வேலையை நாம பண்ணக்கூடாது. நீங்க நாம அதுதான் பண்ண போறோம். அதுல தோல்வி அடைஞ்சிருக்கும், அட்டர் ஃபிளாப். நீங்க சொல்ற எந்த விளக்கம் அவங்க ஏத்துக்கிறது இல்லை, அது வேற பக்கம். நீங்க எவ்வளவு கன்வின்ஸ் பண்றீங்க, ஆனா அவங்களாம் கன்வின்ஸ் ஆகுறது இல்லை, உங்களுக்கு திட்டிட்டு தான் இருக்காங்க. ரசூல்லா ஏன் கல்யாணம் பண்ணாங்கன்னு சொல்லுங்க பாருங்க, கன்வின்ஸ் ஆகும். ஒரு ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாரு, நல்லா இருந்துச்சு எனக்கு, ரொம்ப மனசுக்கு வந்து பட்டுச்சு. ஒரு ஒரு முஸ்லீம் அல்லாத ஒரு ஒருத்தர் போட்டிருந்தார், கர்பலா தொடர அவர் பார்த்திருக்கிறார். அவர் சொல்றாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் ரசூல்லா வந்து சண்டை போட்டது குறித்து நான் தப்பா நினைச்சிட்டு இருந்தேன், அவர் மேல ஒரு அதிருப்தி எனக்கு இருந்துட்டு இருந்துச்சு. அவர் நடத்தினதெல்லாம் தற்காப்புக்கான போர்கள்னு சொல்லிட்டு நிறைய அறிஞர்கள் உங்க ஆளுங்க விளக்கம் கொடுத்துட்டு இருந்தது நான் பார்த்தேன். அது பார்த்தும் அவர் வந்து முட்டு கொடுக்குறாங்கன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சது. ஆனா ரசூல்லா போர் செய்யத்தான் வந்தாங்க, இதுக்காகத்தான் போர் செஞ்சாங்கன்னு நீங்க பேசுறீங்க. அதுக்கப்புறம் தான் ரசூல்லா மேல எனக்கு மரியாதை வந்துச்சு. அவர் எதுக்கு போர் செஞ்சவாருன்னு எனக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவர் மேல எனக்கு மரியாதையே வந்துச்சு அப்படின்னு. நீங்க ரசூலா போய் காப்பாத்து, நீங்க காப்பாத்துற அளவுக்கு ரசூல்லா வீக்கான பர்சனாலிட்டி கிடையாது. ஏதோ கழுத நீங்க தான் வந்து குரானையும் ஹதீஸையும் வந்து உங்க விளக்கங்கள் தான் தூக்கி பிடிச்சிட்டு இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க பாருங்க. அதுதான் இல்ல அந்த அந்த இன்ஜினியர் முகமது அலி மிர்சார்கள் அவர் சொல்வார், ஒவ்வொரு காலகட்டத்திலையும் முஸ்லிம்களை இஸ்லாம் தான் காப்பாத்திட்டு இருக்க தவிர இஸ்லாத்தை முஸ்லிம்கள் காப்பாத்தினதே கிடையாது. என்ன நாம உல்டா நினைச்சிட்டு இருக்கோம், ஏதோ நாங்கெல்லாம் வந்து கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி கொஞ்சம் ஒரு கையில காங்கிரஸ் ஒரு கையில பிஜேபி வச்சு அப்படியே நாங்க பேலன்ஸ் பண்ணி நான் அப்படியே நடந்துட்டு இருக்கோம். நேக்கா கொஞ்சம் செக்குலரிசம் கொஞ்சம் கம்யூனிசம் அப்படியே நாங்க பேலன்ஸ் பண்ணி நாங்க அப்படியே ஒரு லெவல் நடுவில் நடுநிலை மார்க்கம் இல்லையா? அப்போ ரசூலா முதல்ல காப்பாற்ற முயற்சி பண்ணாதீங்க, தயவு செஞ்சு அவரை விட்டுருங்க, அவர் போக்கலையே சரியா? நீங்க டிஃபெண்ட் பண்ண இறங்காதீங்க, முதல்ல படிச்சுட்டு அதுக்கப்புறம் இறங்குங்க. அப்போ இங்க என்ன விஷயம் அப்படின்னா அல்லாஹ் வந்து சொல்றான் நாற்பத்தொன்பது அதிகாரத்துல பத்தா பதினாறு வருஷம், உங்கள் மார்க்கத்தை அல்லாஹ்வுக்கு கற்றுக் கொடுக்க போகிறீர்களா? வானங்களிலும் பூமியிலும் உள்ளதை அல்லாஹ் அறிவான், அல்லாஹ் ஒவ்வொரு பொருளையும் நன்கு அறிந்தவன் என்று கூறுவீராக. இங்க தீன் வந்து நான் முடிவு பண்ணும் பால்ய விவாகம் சரியா தப்பான்ட்டு. முஸ்லீம்கள்ட்ட நீங்க கேளுங்க, தமிழ் பேசுற முஸ்லீம்கள்ட்ட ஒருமித்த கருத்துல சொல்லுவாங்க பால்ய விவாகம் தவறு. ஆ இஸ்லாம்லாம் அன்னைக்கே ஒழிச்சிருச்சு, நாங்களாம் அந்த காலத்திலே ஒழிச்சிட்டோம் அப்படிம்பாங்க. இது முதல் விஷயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணங்களை பத்தி நாம தெரிஞ்சுக்க வேண்டியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐம்பத்தி ஐம்பது வயசு வரைக்கும் ஒரே ஒரு கல்யாணம் தான் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கூட ரெண்டாவது கல்யாணம் யாரை பண்ணாங்க? அன்னை சௌதார்கள் இல்லாம அவங்கள தான் கல்யாணம் பண்ணாங்க. அதுவும் குழந்தைகளை வளர்ப்பதற்காக. அந்த ஒரு திருமணத்தை தான் மூணு வருஷம் வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ் ஆயிஷா ரலியல்லாஹு அவங்கள கல்யாணம் பண்ண சொல்றான். எப்போ கல்யாணம் பண்ண சொல்றான்? ஆறு வயசுல தான் கல்யாணம் பண்ண சொல்றான். இப்போ அந்த சம்பந்தமா பார்த்தீங்கன்னா ஹதீஸ் வந்து புகாரில முஸ்லீம்ல ஏகப்பட்ட ஹதீஸ்கள் இது இது வந்து பார்த்தீங்கன்னா இது முத்தவாத்திர லெவல்ல வரும், இதை மறுக்கவே முடியாது. ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்தார்கள், நான் ஆறு வயதுடையவளாக இருந்தபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை மணந்து கொண்டார்கள். பிறகு நாங்கள் மதீனா வந்து ஹாரிஸ் இப்னு கஜரஜ் கண்டுவிடவே என் முடிகள் உயர்ந்து உதிர்ந்து விழுந்தன. பிறகு என் முடி வளர்ந்து அதிகமாகிவிட்டது. இந்த மாதிரி விஷயம்லாம் சொல்லிட்டு கடைசியா ஒன்பது வயசு இருக்கும்போது நான் அன்று ஒன்பது வயதுடையவளாக இருந்தேன். என் தாயார் என்னை என்னிடம் என்னை அழைத்தார்கள். கையை பிடிச்சு என்னை வந்து முகத்தெல்லாம் கழுவி என்னை சுத்தப்படுத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வந்து என்னை அனுப்பி வச்சாங்க. அப்போ அன்சாரி பெண்கள் வந்து நன்மையுடனும் அருள் வளத்துடனும் வருக, அல்லாவின் நற்பேறு உண்டாகட்டும், என் தாய் என்னை பெண்களிடம் ஒப்படைத்தார்கள் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அந்த நேரத்துல தான் நான் ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டுல போய் வாழ்க்கையை தொடங்கினேன்னு அன்னையே சொல்லிட்டாங்க. Matter over. ஆறு வயசுல தான் கல்யாணம் நடந்துச்சு. இப்போ இந்த கல்யாணத்துக்கு என்ன ரீசன் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ இந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதற்காக இவ்வளவு திருமணம் செஞ்சாங்க அப்படின்னா, முதல் விஷயம் நம்ம தனியாக ஒரு வீடியோவே போட்டிருக்கோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருமணம் ஏன் பதினோரு திருமணங்கள் ஏன் செஞ்சாங்க அப்படின்ட்டு. அப்போ அதுக்கு பின்னாடி இருந்த ஹிக்மத் என்ன, பல விஷயங்கள். ஒன்று, இவங்களுடைய மிஷனுக்கு தோதாக ஒத்துழைப்பு வந்து எல்லா குலங்களும் கொடுக்கணும் சரிசமமாங்கிறதுக்காக எல்லா குலங்களிலிருந்தும் ஒரு பெண்ணை வந்து திருமணம் செஞ்சாங்க. இது ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன். இது எது, ஒரே குலத்தை சேர்ந்த ரெண்டு பெண்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் செய்யல. அப்போ எல்லா குல குலத்துடனும் என்னவா இருந்துச்சு, ஒரு உறவு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எல்லா வீட்டு மருமகனும் ரசூல்லா, அப்ப குறைஷிகளுடைய. அப்ப அந்த அடிப்படையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய இது இருந்து, அதனால தான் அந்த மரியம் இப்து அந்த அந்த யூதர்கள்ட்ட போய் இந்த கைபர்ல போய் ஒரு கல்யாணம் பண்ணிட்டு வராங்களே, அவங்க கூட பாத்தீங்கன்னா அந்த இதோடைய வந்து நம்ம சஃபியா ரலியல்லாஹு அவங்க வந்து பாத்தீங்கன்னா தலைவி தான், அவங்களும் அந்த யூதர்களுடைய தலைவி தான் அவங்க. அப்போ எதற்காக அப்படின்னா இந்த வெறுப்பை வந்து டைல்யூட் பண்றதுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செஞ்சாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டுல அன்றாடம் வந்து மார்க்கம் வந்து கற்றுக் கொடுக்கப்படுது. அப்போ அந்த விஷயமும் வந்து பெண்கள் வழியாக அது வந்து அறிவிக்கப்படணும். இல்லைன்னா ஒரு ஆணை வந்து ரசூலா நியமிக்கணும். ஒரு ஆணை வந்து சப்ஸ்டியூட் அசிஸ்டண்டா போட்டு இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு ஆண்னால இருக்க முடியுமா? வஹி எழுதுற எழுத்தாளர்கள் ஒரு பத்து பேரை உட்கார வச்சுட்டு ரசூலா தூங்க முடியுமா? மண்டை காஞ்சிரும். அப்போ பெண்ணு அசிஸ்டன்ட் போட்டால் என்ன பண்ணுவீங்க? பெண்ணு வந்து அசிஸ்டன்ட் வச்சா நீங்க என்ன கதி ஆகுது? நீங்க பெண் அசிஸ்டன்ட் இருபத்தி நாலு மணி நேரம் கூட இருந்தால் என்ன நடக்கும்? நீங்க உங்க நவீன உலகத்துல சொல்றேன், புரியுதுங்களா? அந்த கற்புக்கு வந்து கேரண்டி யாருமே தர முடியாது, புரியுதா? இப்போ என்ன ஆயிருச்சு அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல ஒரு ப்ரெஷர். மதீனாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் ஏன் மக்கால கல்யாணம் பண்ணல? ஏன்னா மதீனால தான் தீன் வந்து கற்றுக் கொடுப்பது ஸ்டார்ட் ஆகுது, ரசூலுல்லாஹ்வுடைய பொறுப்புகள் அதிகமாகுது. அப்போ இப்ப தீன் வந்து கற்றுக் கொடுக்கணும். அப்போ பெண்கள் சார்ந்த விஷயங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுக்கான வழிகாட்டுதலும் சொல்லணுமா இல்லையா? அது வந்து தங்களுடைய மனைவிமார்களிடம் ரெஸ்ட் நேரத்துல, விரும்பின நேரத்துல, சாப்பிடும்போது, நடக்கும்போது, பேசும்போது, பிரயாணத்தின் போது ஷேர் பண்ணுவாங்க. அப்போ அதை வந்து அவங்க ரெக்கார்டு பண்ணி வச்சுக்குவாங்க. அப்ப இது எதுக்கு பதினோரு பேர் அப்படின்னா, இப்போ ஒரு பனு உமையா குலத்தை சார்ந்த ஒரு உயர்ந்த குலத்து பெண் இருக்காங்க. இப்ப இவங்களுக்கு மார்க்க விஷயத்துல ஒரு சந்தேகம். இவங்க போய் பனு ஹாஷிமுடைய ஒரு குலத்தை சேர்ந்த ஒரு பெண்கிட்ட கேட்பதை இழிவா நினைப்பாங்க. என்ன நினைப்பாங்க? நான் போய் இவங்ககிட்ட கேட்கறதா? அது ஒரு தயக்கம் இருக்கும். சரி, அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை, என்னைக்காவது ரசூலா பார்த்தோம்னா கேட்டுக்கலாம் அப்படின்னு ஒரு பேரியர் இருக்கும். அப்ப தன்னுடைய குலத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை போய் பார்க்கறதுக்கு இவங்களுக்கு எந்த தயக்கமும் இருக்காது. அப்ப அவங்க ஃப்ரீக்வெண்டா வந்துட்டு போவாங்க, புரியுதா? அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு ஆயிஷா ரலியல்லாஹுடைய குலத்தை சேர்ந்தவர்கள் போவாங்க, இவங்ககிட்ட இந்த இவங்களுடைய குலத்தை சேர்ந்தவர்கள் இப்படி போவாங்க. இவங்க மனைவிகள் எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் ஷேர் பண்ணிக்குவாங்க.
அந்த இன்ஃபர்மேஷன் வந்து ஒருத்தர் வந்து ஷேர் பண்ணிக்குவாங்க. இதன் மூலமா பாதுகாக்கப்பட்டதுதான் ஹதீஸ்கள். இந்த மனைவிகள் மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அறிவிக்கலன ஹதீஸ் ஹதீஸும் முடிஞ்சது. அது இல்லாம குர்ஆனுடைய நிறைய விளக்கங்கள், குர்ஆனுடைய வசனங்கள், எந்த வசனம் எப்போ இறக்கப்பட்டுச்சு, அதுவும் இல்லாம மனைவிமார்களுடைய வீடுகள் எல்லாமே மஸ்ஜிது நம் நபவி சுத்தி ரசூல் ஆயிஷாவுடைய வீடு எங்க இருக்கும்? பள்ளிவாசலுக்குள்ளேயே இருக்கும். பள்ளிவாசல்ல இருந்து இவங்க பள்ளிவாசல்ல பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் ஆயிஷாவுடைய காதுல விழும். அப்போ ஆறு வயசுல அவங்களுக்கு இருந்த அந்த ஷார்ப்னஸ், அதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் வந்து அங்க கல்யாணம் பண்ண வச்சான். ஆயிஷா ரலியல்லாஹு ஏன் சின்ன வயதுல தேர்ந்தெடுத்தான் அப்படின்னா, அந்த நேரத்துல அந்த பூமியிலே இருந்தவங்களே அவங்க சிறந்தவங்க, அந்த அறிவில வந்து அவங்க சிறந்தவங்க. அதனால முழுமையான வளர்ப்பே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுல தான் நடந்தது. ஒன்பது வயசுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு முழு ட்ரைனிங் வந்து அவங்களுக்கு கொடுக்கப்படுது. நற்பண்புகள் எல்லாமே வந்து அவங்க பண்ண போறாங்க. இதுல நபிமார்களுடைய மனைவிகள் விஷயத்துல மிகவும் இருக்கக்கூடிய ஒரு காம்ப்ளிகேட்டடான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க வாழ்வையே அர்ப்பணிக்கணும். ஏன்னா ரசூலாவை கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வேற யாரையுமே கல்யாணம் பண்ண முடியாது. நீங்க இதுக்கு முன்னாடி எத்தனை கல்யாணம் வேணா பண்ணிருக்கலாம், ரசூலா தான் உங்களுக்கு லாஸ்ட் கணவர். அதுக்கப்புறம் நீங்க யாரையும் கல்யாணம் பண்ணக்கூடாது. ஏன்? இது வஹியை பாதுகாப்பதற்காக அல்லாஹ் வச்ச ஒரு ஏற்பாடு. அதுதான் அல்லாஹ் முப்பத்தி மூணாவது அத்தியாயத்துல ஆறாவது வசனத்துல சொல்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிச்சயமாக நம்பிக்கையாளர்களுக்கு அவர்களின் உயிர்களை விட நபிதான் முன்னுரிமை பெற்றவர். மேலும் நபியின் மனைவியர் அவர்களுக்கு அன்னையர் ஆவார். எல்லாரும் அம்மா, முடிஞ்சு போச்சு. எந்த ஸ்டேட் முன்னாள் கணவருக்கும் இவர் இப்ப யாரு? தாய். அப்போ ரசூல்லாவுடைய வாழ்க்கை எல்லாருமே தியாகிகள் தான் இங்க. அதுக்கப்புறம் ஆயிஷா ரலியல்லாஹு வாழ்ந்த வாழ்க்கையை பாருங்க. ரசூல்லா மரணம் மௌத்தாகும் போது கிட்டத்தட்ட இவங்களுக்கு பத்தொன்பது வயசு. அதுக்கப்புறம் ஐம்ப நாற்பத்தி ஏழு வருஷம் உயிரோட வாழ்றாங்க, சிங்கிளா வாழ்றாங்க. இது எவ்வளவு பெரிய தியாகம் இது, புரியுதா இல்லையா? ஒரு வாதத்துக்கு என்ன, ஒரு வாதத்துக்கு இவங்க என்ன சொல்லுவாங்க, எல்லாம் வந்து விரும்பி கல்யாணம் பண்ணல, நிர்பந்த அடிப்படையில ஆயிஷா வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க, அந்த அந்த எல்லாம் ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் சொல்றான், மேலும் இறை தூதருக்கு எதிராக நீங்கள் அணி சேர்ப்பீர்களானால், மனைவிகளை பார்த்து சொல்றான், எல்லாம் கேங் சேர்த்தி ரசூல்லா வந்து நீங்க டார்ச்சர் பண்றீங்க, அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் அவருடைய பாதுகாவலனாக இருக்கிறான். மேலும் அவனுக்கு அடுத்து ஜிப்ரீலும் சான்றோர்களும் இறை நம்பிக்கையாளர்கள் அனைவரும் அனைத்து வானவர்களும் அவருக்கு உதவியாளர்களாக இருக்கின்றார்கள். நபி தம் மனைவியராகிய உங்கள் அனைவரையும் மனவிலக்கு செய்து விடுவாராக என்றால் அல்லாஹ் உங்களுக்கு பதிலாக உங்களை விடவும் சிறந்த மனைவியரை அல்லாஹ் அவருக்கு வழங்கிவிடலாம். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா கிளம்பி போய்கிட்டே இருங்க, அல்லாஹ் சொல்றான், வெளியே போயிருங்க, வேற ஆள் நான் கல்யாணம். அப்ப எல்லாரும் என்ன சொல்றான், நபிக்கு பெண்கள் தேவையில்லைன்னு சொல்லல, தேவை, வேற ஆள் செலக்ட் பண்ணிக்குவேன். நிறைய பேர் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கிறாங்க. ரசூலாட்ட டே அன்றாடம் வந்து கேட்பாங்க, அல்லாவுடைய தூதரே என்னை கல்யாணம் பண்ணி. இவங்க அதிகமாக கல்யாணம் பண்றதை பார்த்து இவங்க என்ன நினைச்சுக்குவாங்க, அந்த பாக்கியம் நமக்கு கிடைச்சாலும் நல்லா இருக்குமே அப்படின்னு ஒவ்வொரு பெண்களும் ஏங்குவாங்க. அப்போ வந்து என்னை கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி ரசூலா யாரையுமே கல்யாணம் பண்ண அல்லாட்ட இருந்து பர்மிஷன் வரணும். அப்போ அதுல இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான் பாருங்க. அப்போ கேட்கறான். ரெண்டாவது ஒரு அல்லாஹ் யாரு முஃப்தி இங்க உட்காந்துட்டு இருக்கான், என்னம்மா பிடிச்சிருக்கா இல்லையா, கேட்கறான். இப்ப உலகத்துக்கே சான்று, விருப்பத்தின் அடிப்படையில அவங்க வாழ்ந்திருக்காங்க. நல்லா புரியுதா? இங்க யாரும் வந்து நிர்பந்தத்தின் அடிப்படையில கிடையாது. அறுபத்தாறாவது அத்தியாயம் எப்போ இறங்குச்சு அப்படிங்கறத எல்லாரும் பாருங்க. இது அறுபத்தாறுல நாலாவது அஞ்சாவது வசனத்துல இது வந்து பாத்துக்கணும். இது எதுக்கு அப்படிங்கிறதும் குரான்லயே அல்லாஹ் வந்து கிளியர் பண்றான். அஞ்சாவது அத்தியாயத்துல இருபத்தி எட்டாவது வசனத்துல இருந்து முப்பத்தாறாவது வசனம் வரைக்கும் இதுல கவனமா பாருங்க. இதுல ஃபுல்லா அல்லாஹ் நபிமார்களுடைய மனைவிக்கு, ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிக்கு என்ன ரோல் அப்படிங்கிறத சொல்றான். நபியே நீர் உம்முடைய மனைவிமார்களிடம் கூறிவிடும். இதுவும் ஒரு பஞ்சாயத்து. நீங்கள் உலக வாழ்வையும் அதன் அழகையும் விரும்பினால் விரும்புகிறீர்கள் என்றால் வாருங்கள், நான் ஏதேனும் சிலவற்றை கொடுத்து அழகிய முறையில் உங்களை அனுப்பிவிடுகிறேன். ரசூல்லா தலாக் கூப்பிடுறதுக்காக கொடுக்கறதுக்காக கூப்பிடுறாங்க. இது என்ன? பின்னாடி நான் மரணிச்சதுக்கு அப்புறமும் உங்களுக்கு உலகத்தை அனுபவிக்க முடியாது. உங்களுக்கு வேணும்னா இப்பவே நான் இருக்கும்போதே ரிலீஸ் பண்ணி விடுறேன், கிளம்பி போய்கிட்டே இருங்க, நடை கட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து நபி அப்புறம் பத்து வருஷம் கழிச்சு நீங்க ஃபீல் பண்ணி, ஆஹா நம்ம ரசூல்லாவுக்கு வாக்கப்பட்டதுனால தான் நம்ம வேற ஒரு கல்யாணம் பண்ண முடியாம போச்சு நினைச்சு பாருங்க. அது நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் இருந்த ஒரு பெண் வந்து தனிமையில வாழ்றதுங்கிறது எவ்வளவு சவாலானது. உயிரோடு இருக்கும்போதே பழியை தூக்கி போட்டாங்க. அவ்வளோ ஒன்றும் நல்லவங்களாம் கிடையாது ஊர்வாசிங்க. உயிரோடு இருக்கும்போதே பழியை தூக்கி போட்டாங்க, முஸ்லீம்கள் உட்பட. அப்போ செத்ததுக்கு அப்புறம் எவ்வளோ பழியை தூக்கி போடுவாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லைன்னா? எவ்வளோ எத்தனை பேர் வந்துட்டு போவாங்க வீட்டுக்கு மசாயில் கேட்கறதுக்கு. எல்லாம் வர சொல்றான். அதனாலதான் அன்னைங்கிற அந்தஸ்து கொடுத்தான். வேணும்னா கிளம்பி போய்கிட்டாரு, எல்லாம் செட்டில்மெண்ட் பண்றான். அல்லாஹ் சொல், அல்லாஹ் பஞ்சாயத்துல அல்லாஹ் பேசுறான். குரான்ல இறக்கிட்ட அப்ப நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க? ஹதீஸ் கிடையாது. அதனால வந்து ரசூல்லாவுடைய கேரக்டர் காப்பாத்துறதுக்கு இங்க அல்லாஹ் இறங்குறான். அதுக்கு ரீசனும் சொல்றான். ஆனால் நீங்கள் அல்லாவையும் அவனுடைய தூதரையும் மறு உலகையும் நாடுகிறீர்கள் என்றால் அறிந்து கொள்ளுங்கள், உங்களில் நற்செயல் புரிவர்களுக்கு அல்லாஹ் மகத்தான கூலியை தயார் செய்து வைத்துள்ளான். அப்போ உங்களுக்கு சொர்க்கம் வேணும்னா நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. நபியின் மனைவியரே, உங்களில் எவரேனும் வெளிப்படையான மானக்கேடான செயலை செய்தால், கல்யாணத்துக்கு அப்புறம் ரசூல்லா மௌத்தானதுக்கு அப்புறம் இந்த வசனம் இறக்க முடியாது, இப்போதான் இறக்கணும். பின்னாடிக்கு நீங்க வந்து அந்த தொடர்பு இந்த தொடர்புன்னு வச்சு எல்லாம் சொல்றான், அவருக்கு இரு மடங்கு வேதனை அளிக்கப்படும். டபுள் நரகம் யாருக்குமே அல்லாஹ் கொடுக்கறது இல்லை, இரு மடங்கு வேதனை. இது அல்லாவுக்கு மிக எளிதான காரியமாகும். ஏதாவது நபி போயிட்டாரு அவங்கள கவனிக்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படின்லாம் நினைச்சிடாதீங்க, பின்னி எடுத்துருவேன் அல்லாங்கிறான் நபியின் மனைவியரே. மேலும் உங்களில் எவரேனும் அல்லாவுக்கும் அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்படிந்து வாழ்ந்தால் மேலும் நற்செயல் புரிந்தால் அவர்களுக்கு நாம் இரு மடங்கு கூலி வழங்குவோம். கூலியும் உங்களுக்கு டபுள் மடங்கு நான் தரேன். ஏன்னா மிகப்பெரிய தியாகம், சாகர வரைக்கும் இன்னொரு கல்யாணம் பண்ணக்கூடாது. நற்செயல் புரிந்தால் மேலும் நாம் அவர்களுக்காக கண்ணியமான நற்பாக்கியங்களை ஏற்பாடு செய்து வைத்துள்ளோம். நபியின் மனைவியரே, நீங்கள் ஏனைய சாதாரண பெண்களை போன்றவர்கள் அல்ல. உங்க ரோல் சாதாரண ரோல் கிடையாது. நீங்கள் அல்லாவுக்கு அஞ்சக்கூடியவர்களாக இருந்தால் மென்மையாக பேசாதீர்கள். உங்களை மசாயில் கேட்டு ஒருத்தன் வருவான், உங்கள்கிட்ட சந்தேகம் கேட்டு ஒருத்தன் வருவான், திரை கப்பால நிற்பான். உங்களுக்கு என்ன வயசுன்னு அவனுக்கு தெரியும். அம்மான்னு சொன்னாலும் அம்மா மாதிரி பார்க்க மாட்டான். ஆனா நீங்க ரஃபா தான் ஹேண்டில் பண்ணணும். ஏனெனில் உங் உள்ளத்தில் கெட்ட எண்ணத்தை கொண்டிருக்கும் யாரேனும் ஒருவன் சபலம் கொள்ளக்கூடும். ஆகவே தெளிவாய் நேர்த்தியாய் பேசுங்கள். கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் போட்டு கிளம்பி போயிட்டே இருறாங்க. திரைக்கு வெளியில் நின்றுட்டு என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குளிப்ப எப்படி எப்படி குளிச்சாங்க, எப்படி எவ்வளவு சங்கடமான வேலை நினைச்சு பாருங்க. வீட்டுல வீட்டுல ஆம்பளை இல்லாத போது எப்படி குளிக்கணும்னு வந்து கேட்டா பதில் சொல்லி அனுப்பணும். அந்த பெண்ணுக்கு எவ்வளவு கஷ்டம். மேலும் உங்களுடைய வீடுகளில் தங்கியிருங்கள், டூர்லாம் போகக்கூடாது. சும்மா மாமா ஃபங்க்ஷனு, சித்தப்பா ஃபங்க்ஷனு, அப்பம் ஃபங்க்ஷனு எதுக்குமே போகக்கூடாது. உங்கள் வீடுகளில் தங்கியிருங்கள். முந்தைய அஞ்ஞான காலத்தை போன்று ஒப்பனையும் ஒய்யா மேக்கப் பண்ணக்கூடாது. எவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன் நினைச்சு பாருங்க. ஒரு துறவரம் மாதிரியான வாழ்க்கை. தொழுகை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தை கொடுங்கள், மேலும் அல்லாவுக்கும் அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்படியுங்கள். நபியினுடைய குடும்பத்தினராகிய உங்களில் இருந்து தூய்மையின்மையை அகற்றி உங்களை தூ முழுமையாக தூய்மைப்படுத்த வேண்டும் என்றுதான் அல்லாஹ் நாடுகிறான். உங்களுடைய வீடுகள், இப்ப பாருங்க அல்லாஹ் என்ன சொல்றான், உங்கள் வீடுகளில், மனைவியரோட வீடுகளில் ஓதப்படுகின்ற இறை வசனங்கள், நபி வசனங்கள் ஓதுறார்கள, மனப்பாடம் பண்ணுங்க. விவேகமான விஷயங்களிலும் ஹிக்மத்தான விளக்கங்கள் கொடுக்குறார்கள, நோட் பண்ணுங்க. இதுதான் உங்க டியூட்டி. பின்னாடி வர்ற காலகட்டத்துக்கு சொல், நமக்காக வாழ்க்கை அர்ப்பணிச்சுக்கிட்டவங்க அவங்க யாரு? நபியுடைய மனைவியர்கள். இவங்களை பார்த்து நம்ம வந்து எப்படி வந்து இவங்களை வந்து ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்கறது, இவங்களை எப்படி முட்டு கொடுக்கறது, என்ன பேசுவாங்க இன்னைக்கு இருக்கிறவனுங்க? நான் ரசூல்லா வீட்டுல எல்லாம் டெய்லி ஆண்கள் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க, என்ன பேசுவாங்க இன்னைக்கு இருந்தா நினைச்சு பாருங்க, நீங்க என்ன பேசுவாங்க? சந்தேகம் கேட்க வந்தாங்க, நைட் பன்னெண்டு மணிக்கு சந்தேகம் கேட்க வந்தாங்க. அந்த வீட்டுல இருந்து ஒருத்தர் வெளியே போறாரு, டெய்லி வராரு, என்ன ஒரே நாள்ல கேட்க மாட்டாரா? எத்தனை பேச்சு வரும், எத்தனை ஆங்கிள் பேச்சு வரும். அதனால இவர் மட்டும் வர்றாரு, இப்னு உமர் மட்டும் வர்றாரு, ஏன் அவர் மட்டும் வர்றாரு? யாருக்கு மார்க்கத்துல ஆர்வம் இருக்கோ அவர் வருவார், டெய்லி வந்து உட்காந்துக்குவார். என்ன பண்ணுவாங்க? உங்களுடைய வீடுகள் சொல்றேன், உங்களுடைய வீடுகளில் ஓதப்படும் இறைவசனங்களையும் விவேகமான ஹிக்மத்துடைய விஷயங்களையும் நபி பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் ரெக்கார்டு பண்ணுங்க. நிச்சயமாக அல்லாஹ் உண்மையானவனாகவும் அறிந்தவனாகவும் இருக்கிறான். இந்த ஏற்பாடு ஏன் செஞ்ச அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். அல்லாஹ் சொல்றான், ஆண்கள் மற்றும் பெண்களில் எவர் முஸ்லிம்களாகவும் நம்பிக்கையாளர்களாகவும் கீழ்ப்படிபவர்களாகவும் வாய்மலை வாய்மையாளர்களாகவும் பொறுமையுடையவராகவும் அல்லாவின் முன்னிலையில் பணிபவர்களாகவும் தான தர்மம் செய்பவர்களாகவும் நோன்பு நோற்பவர்களாகவும் தங்களுடைய வெட்கத்தனங்களை பாதுகாத்துக் கொள்பவர்களாகவும் இன்னும் அல்லாவை அதிகம் நினைவு கூறுபவர்களாகவும் இருக்கின்றார்களோ, நிச்சயமாக அவர்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பையும் மகத்தான கூலியையும் தயாரித்து வைத்துள்ளான். இப்ப இது வந்து அல்லாஹ் வந்து நபிமார்களோட ரசூலோடைய மனைவிகள் ஏன் அவங்களுடைய ரோல் என்னங்கிறது இந்த முப்பத்தி மூணாவது அத்தியாயத்துல இருபத்தெட்டுல இருந்து இந்த முப்பத்தாறு வரைக்குமான வசனங்கள்ல கிளாரிபிகேஷன் கொடுத்துருக்கோம். இப்போ இதுல ஏதாவது டவுட் இருக்கா? கிளியரா புரியுதா? இதுல வந்து பிரில்லியன்ஸ் இது வந்து ரெக்கார்டு பண்ண சொல்றான்ல, ரெக்கார்டிங் ஆப்ஷனுக்காக வைக்க சொன்னோம். இப்போ என்னை பத்தி நீங்க கூடுதல் டீட்டெயில், இப்போ என்ன பார்த்து என்ன என்னை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நீங்க என்ன பண்ணுவீங்க? நான் பேசுறேன், நடிக்கிறேன், நடிகை என்ன தெரியும்? என் அண்ணனுக்கிட்ட ஏதாவது தெரியும் நான் யாரு, என் கேரக்டர் ஒரிஜினல் கேரக்டர் யார்கிட்ட தெரியும்? என் கூட இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். கூட ஒரு நாலு நாள் தங்கியிருந்தா என் வண்டாவளம் எதுன்னு தண்டவாளம் எதுன்னு தெரியும். கோபம் கொள்ளாதீர்கள், நான் பயம் பேசிடுவேன், சூப்பராகவும் இருக்கும். அது நல்லா ஹிட் ஆயிரும். நிறைய பேர் அதை பார்த்து கோபம் விட்டுருவாங்க. சரி.